பார்த்து சொன்னார். சண்முகனுங்கிட்ட சொன்ன என்னன்னா அப்படி பையன் வந்து எப்படி வெளிநாட்டிலேருந்து எப்படி இங்கே உள்நாட்டில் எப்படி பேசுவான், வெளிநாட்டு பையன்.
உங்க பேர் என்னங்க?
ரங்கராஜ், Ranganathan தான் சொல்லுவாங்க, நாங்கள் ரங்கராஜன் கூப்பிட்றாங்க.
இந்த ஓ இந்த இந்த இதை எப்ப இருந்து வைக்க ஆரம்பிச்சீங்க?
என்ன இது ஒரு 10-12 வருஷம் ஆச்சு.
இது எப்படி இந்த ஸ்டைல் இப்படி வைக்கணும்னு தோணுச்சு உங்களுக்கு?
இதுக்கு போட்டேனுங்க, வெள்ளிங்கிரி போனேன்.
சரி,
அவரை போய் அங்கே கும்பிட்டுறப்போ சித்தர்களெல்லாம் சொன்னார், நீ இந்த கோயிலுக்கு வர்றியல்ல, நாம போட்டிருக்கியல்ல, அப்போ அரிய சிவனை ரெண்டு போட்டீங்கன்னா காரியம் நல்லா ஆகணும்னா தான் அதை போட்டு விட்டது.
என்னன்னு? ம், சரி.
அது
ஹரியும் சிவனும் ரெண்டு பேர் இருக்காங்க இதுல.
ஆமாங்க. ஓ, இது வந்து சிவனுங்க, இது வந்து இது நாராயணன், அது வந்து இவரோடது, சிவனோடது.
ஓஹோ, சரி சரி. ஓஹோ, கழுத்துல ருத்ராட்சம். சரி, அந்த இதுவே இது.
இது கால பைரவர், இவர் உள்ளே இருக்கிற கால பைரவர், காப்பாற்றுறவர். இவர் வந்து எனக்கு காவலாக இருக்கிறவர்.
ஓ,
இவர் மைசூர்லேருந்து ஒருத்தர் கொடுத்து விட்டாருங்க.
சரி. இப்போ இந்த திருமண் போட்ட பிறகு இந்த இந்த இது போட்ட பிறகு எந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது நடந்திருக்குது?
எனக்கு குழந்த, என் பையனுக்கு கல்யாணம் ஆகிருக்குங்க.
சரி
என்னோட பேச்செல்லாம் பேச மாட்டானுங்க.
சரி.
குழந்த பாக்கியம் கிடைச்சிருக்குது அவனுக்கு, ஆண் பையன் தான் பிறக்கணும், வாரிசு தான் கிடைக்கணும்னு அது ஒன்று கேட்டானுங்க.
ம் ம்
அதே மாதிரி அவனுக்கு யாரை கட்டினாலும் என் பொண்டாட்டி சாகிறப்ப சொல்லிட்டேன், அந்த மாதிரி அவன் யாரையோ கட்டிட்டு போட்டால் நிம்மதியாக இருந்தால் போகுது அப்படின்னு சொல்லி அப்படியே இது பண்ணாங்க.
ம்.
கல்யாணம் ஆயிடுச்சு. அதே மாதிரி குழந்த பாக்கியம் கிடச்சிதுங்க. எங்கே போனாலும் இதாகும். அப்பனையும் விட மாட்டான், அப்படி காசு தரமாட்டான். இப்போ வந்து அந்த மாதிரி சிக்கலில் ஒரு இருக்குது. அதே போக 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 இது ஆயிட்டுருக்கு, சரியாயிட்டு.
இல்லை, சரியாயிடும். இந்த ஸ்டைலில் தின்னூறு நாமம் வச்சுக்கிறது நீங்களே வச்சுக்கிட்டீங்களா, வேற யாராச்சும் பார்த்து வச்சீங்களா?
கண்ணாடி பார்த்து நாமளே நாமம் காட்டி எடுத்து இது இப்போ காரமடை
ம். இல்லை, வேற யாராவது இது மாதிரி வச்சுருக்காங்களா?
யாருமே வச்சது இல்லை.
ம்
இங்கேருந்து பாப்பம்பட்டியிலேருந்து தான் வர்றேனுங்க.
ம்.
வண்டியில் வந்துட்டு இருந்த கையில் காசு இல்லை, சைக்கிளில் தான் அங்கேருந்து வர்ற டவுனுக்கு வர்றேனுங்க, இங்கேருந்து போகிறேனுங்க.
சரி. யாராவது பார்த்துட்டு என்னய்யா இப்படி வச்சிருக்கிறேன்னு கேட்டது இல்லையா?
யாருங்க?
யாராவது ஜனங்க கேட்பாங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகள்லாம்?
ஒவ்வொருத்தரும் 4 பேர் போடுறவங்க நாம போட்டிருக்கவங்க கையெடுத்து கும்பிட்றாங்க, காரில் போகிறவங்க கையெடுத்து கும்பிட்றாங்க.
சரி. ஆ
யாருமோ என்னமோ சொல்லிட்டு போனால் போயிட்டு போ, எனக்கு நடக்குது நான் பார்க்குறேன், உனக்கு என்ன தோணுதோ தோணிக்கா.
ம்.
போகிறப்ப பார்த்தீங்கன்னா 2 வாரம் 3 வாரத்துக்குள்ளே உனக்கு அது அடிக்கடி காய்ச்சோன்னா பாரு இதில் போகிறானுங்க. கீரை வியாபாரம் பண்ணவன் அவன் இறங்கி கூப்பிட்டு, ஐயா நல்லா இருக்கீங்களா, நல்லா இருக்கா, டீ காஃபி சாப்பிட்றீங்களா, சாப்பிட்ற, நான் ஒன்றும் வேண்டாப்பா அப்படின்னு. நான் வெள்ளிங்கிரி தான் உங்களை பார்ப்பேன் அப்படின்னு. நான் பார்த்தீங்களா, அமாவாசைனா வெள்ளிங்கிரி போய்
இப்போ வெள்ளியங்கிரிக்கு போயிடுவீங்க அடிக்கடி? திருப்பதிக்கு? திருப்பதிக்கு?
கையில் காசு இருந்தது திருப்பதி போக முடியுங்க.
ஆனால் திருப்பதிக்கு வேண்டி இருக்கிறீங்க.
திருப்பதிக்கு முடியதை வேண்டி வைக்கணுங்க.
ஓ, முடிவிடு.
அந்த முடியை கொடுத்து போட்டு அவர்கிட்ட எல்லாம் இது பண்ணுன்னா படி ஏறி தான் போகிறேங்க.
ஆ. ஓஹோ.
அந்த முதல் படி எது இருக்குதோ அதுலேருந்து ஏறி தேங்காய் பழம் வச்சு பூஜை பண்ணிவிட்டு கட்சி மூலியமாக எங்கள் கூட வர்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க கட்சிக்காரர்கள்லாம்.
ஏறிட்டா? ம்.
எங்கள் communist கட்சியில் இருக்கிறேன்.
நீங்கள் கட்சியில் வேறு இருக்கீங்களா? communist கட்சியா?
ஆமாங்க, சிபிஐ.
அட, சிபிஐயா? கட்சியில் என்ன பொறுப்பில் எதுவும் இருக்கிறீங்களா?
நான் பொறுப்பில் இல்லைங்க. ஏதோ நாங்கள் கையில் காசு இருக்கப்போ செலவு பண்ணிகிட்டு இருந்தப்போ கையில் காசு இல்லை.
சரி.
தேவேந்திர தான் செயலாளர், ஆட்டோ சேகர் இருக்கிறாரு, அஜாய் இருக்கிறாரு, இவங்கெல்லாம் இருக்கிறாங்க.
ம் ம் ம்.
அதனால் அப்படியே இது பண்ணி போகணும். மன்றத்தில் உட்காந்துக்குவானுங்க.
ஓஹோ. ஓ, communist கட்சியில் உட்கார்ந்துருக்கிறீங்க. இப்படி நாமமும் திண்ணூறு வச்சிருந்தா கேள்வி கேட்குறாங்களா?
யாரோ என்னமோ சொல்லிட்டு போடுறாங்க. நான் கேட்குறாங்க, என்ன இந்த கட்சியில் வந்து உட்காந்துருக்கிறேன்னு.
கேட்குறேன். ஏன்னா communist
நான் சொல்கிறேன், நான் அப்படியே இல்லை ஐயா.
ஆ ஆ
நல்லா இருக்குங்க.
communist கட்சிக்காரங்க தான் கடவுள் மறுப்பாளர்களாச்சே communist கட்சிக்காரங்க.
யாருங்க அப்படி கிடையாது. முதல்ல எப்படி இருந்தாங்க?
ஆ.
போராடினா எல்லாமே ஜெயிச்சு காரியமாகி அல்லது இப்போ தான் இந்த மாதிரி இருக்குது.
ஓ ஆஹா.
ஒரு நடவடிக்கை எடுத்தோம்னா அந்த காரியம் முடிச்சாகணும். முடிக்கலையேன்னா
எத்தனை வருஷமா communist கட்சியில் இருக்கிறீங்க?
ஏதுங்க? நானும் அதில் ஒரு 6-7 வருஷமாக தான் இருக்குது.
7 வருஷமா இருக்கு. அதுக்கு முன்னாடி?
நானாக காப்பித்தூள் கடை வச்சுருந்தேனுங்க.
ஓஹோ.
காப்பித்தூள் கடை வச்சுருக்கிறப்ப நம்ம ஆறுமுகம் இருக்கிறார் இல்லையா, அவரெல்லாம் வருவாருங்க.
ஆ.
அவர் வர்றப்ப வருவார், தேவேந்திர வருவார், துண்டுவாங்க, சேகர் வருவார், ஸ்வீட்டு கொடுக்குவாங்க, நோட்டு புக்கெல்லாம் கொடுக்குறதுக்கெல்லாம் கேட்பாங்க. அதுக்கெல்லாம் காசு கொடுப்பேன். கொடியேற்றுறதுக்கு அதுக்கு பணத்துக்கெல்லாம் வருவாங்க. அதெல்லாம் நான் கொடுப்பேன்.
என்ன தொழில் பண்றீங்க?
நான் காத்தூள் தொழில் பண்ணிகிட்டு இருந்தேங்க. இப்போ எல்லாம் வியாபாரம் இல்லைங்க. அதே மாதிரி பணமும் எல்லாம் வெளியே நின்றுடுச்சுங்க. அதனால் வந்து இப்போ வியாபாரம் எல்லாம் விலை ஏறிட்டு இருக்கனால என்னால் கொள்முதல் பண்ண முடியறதில்ல. பொண்டாட்டி போனதுலேருந்து கையை உடஞ்ச போன மாதிரி ஆயிடுச்சுங்க. அதனால தான் வியாபாரம் விட்டுட்டேனுங்க. ஏதோ இது பணம் வந்ததுன்னா கோயிலுக்கு போயிட்டு ஆண்டவன் எப்படி வேலை கொடுக்குறானோ அந்த அளவுக்கு போய்க்கலாம். வர்றதுக்கு வழி கொடுத்தா படியேறினா அதில் போயிருந்தாலும் போயிடலாம். இந்த பணத்துக்காக தான் நான் வந்துட்டு போயிட்டுருக்கிறேன். யாரையும் நம்புறதில்ல. அக்கறை கையில் காசு இருந்தால் தானம் பண்ணுவேன். ஒருத்தர்கிட்ட பிச்சை கேட்குற வேலையெல்லாம் எங்கிட்ட கிடையாது.
ரங்கநாதன் உங்க பேருக்கு ரங்கராஜன் தான் கூப்பிடுவாங்க.
கூப்பிட்றாங்க.
ஓ, சிவன் பேர் வச்சுக்கலையா?
ஏனுங்க ரங்கநாதன்னா காரமடை ரங்கநாதனால தான் நான் பிறந்தது.
சிவன் பேர் வச்சுக்கலையா?
அந்த டேட்டுக்கு பிறந்தனால தான் எங்கள் அம்மா ரங்கநாதன் வச்சாங்க. ரங்கராஜ ரங்கராஜ கூப்பிட்றதுனால ரங்கநாதன் ஏன் வச்சுக்கணும்னு ரங்கராஜன் வச்சு கூப்பிட்டு இருப்பேன்.
சரி. திண்ணூறு இதெல்லாம் வச்சுக்கிற குச்சி வச்சுக்குவீங்க, என்ன பண்ணுவீங்க?
எந்தெந்த இது கூடை பின்னுறாங்க இல்லைங்க, அந்த குச்சியை சைஸு பார்த்து உடச்சி வச்சு இது பண்ணிக்கிறதுங்க.
ஆமாங்க. ஆ ஆ.
குங்குமம் அதே மாதிரி கோயிலில் சிவன் கோயிலுக்கு போவேன், அர்ச்சனை பண்ணுவேன்.
ஓஹோ. ஆ.
ஏன்னா அர்ச்சனை எங்கள் வீட்டில் யார் இருக்கா அவங்க பேரெல்லாம் அர்ச்சனை பண்ணிக்கிட்டு அந்த குங்குமம் கொண்டு போய் வீட்டில் வச்சுக்கணும். அதுதான் நெத்தியில் போட்டு இது பண்ணிக்கிட்டு போயிடுது.
ஓஹோ.
நாம கட்டி 1 கிலோ வாங்கி வச்சுக்கணும்.
1 கிலோ வாங்கி
1 கிலோ வாங்கி வச்சுக்கணும். அந்த மாதிரி நாம கட்டி கிடைக்காது. அதனால் நாட்டாம இதில் போயிங்க
மார்க்கெட்டில்
அங்கே போய் 1 கிலோ வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கணும். அவன் நாடே எடுத்து எடுத்து இது பண்ணிக்கணும்.
எத்தனை மணிக்கு காலையில் குளிச்சுட்டு உடனே?
இது வந்து போட்டோம்னா காலையில் போட்டோம்னா நாளை காலையில் மட்டும் அப்படியே இருக்கும், அப்படியே இருக்கும்.
ஆ, அப்படியே இருக்கும். தூங்கும்போது கூட அறியாது. தூங்கும்போது கூட எப்படி
தூங்குறப்பக்கிட்ட அழியாது. நான் தூங்குறதுனால தூங்குறப்ப நானும் பார்த்தா காலையில் பார்த்தா அது அப்படியே தான் இருக்கும்.
மூஞ்சி கழுவ மாட்டீங்களா? காலையிலிருந்து
காலையில் குளிச்சிடுவேன்.
குளிச்சிருவீங்க. அப்புறம் ஒரு நாளைக்கு
எந்திரிச்சது சாமி படத்தை பார்த்துட்டு கும்பிட்டு போட்டு என் மூஞ்சியை கண்ணாடியில் பார்த்துட்டு குளிக்க போயிடுவேன்.
குளிச்சுட்டு
குளித்து போட்டு கூட்டி எல்லாம் எடுத்து விளக்கெல்லாம் பற்ற வச்சுட்டு சாமிகிட்ட நான் உத்தரவு கேட்டுக்க, எனக்கு எங்கே போனாலும் எனக்கு உத்தரவு கிடைக்கணும் அப்பா, குலதெய்வ தெய்வமே வீரமாஸ்தம்மனே ஓம் நமச்சிவாயா நாராயணா, இவங்களை 3 பேர்த்தையும் கும்பிட்டு போட்டு தான் நம்ம வேலையை எங்கேயும் போகிறோங்க.
அப்போ ஒரு நாள் ஃபுல்லாக மூஞ்சி கழுவ மாட்டீங்க.
கழுவ மாட்டோம். அது கழுவுனான்னு வைங்க, மறுபடியும் போடணும். அது ஒரே ட்ரிப்பு போட்டோம்னா அது அப்படியே தான் இருக்கும்.
Very good.